உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும்போது, எப்படி கடைபிடிக்கிறதுன்னா, அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். அப்பதான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். நான் ஒரு டாக்டரா இருக்கேன், இன்ஜினியரா இருக்கேன், டீச்சரா இருக்கேன், அல்லது பிளம்பரா இருக்கேன், எலக்ட்ரிஷியனா இருக்கேன். அத்தோட நான் உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்கிறேன்னா முடியாது. அது அவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம ஏன் சரி உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சு அப்படி அப்படி என்ன உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும்? நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சா தான் மனுஷங்களாவே வாழ முடியும். அந்த அளவுக்கு அதிலேயே கவனமா இருக்கணும். அதில நம்ம வந்து அதில வந்து நீங்க வந்து வேற பிரச்சனைகளோட மாட்டும்போது, இது முக்கிய இத இது அந்த பிரச்சனையில தான் நீங்க தீவிரமா இருப்பீங்க. நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்க, இன்ஜினியரா இருக்கீங்க, அல்லது ஒரு ஓட்டுநரா இருக்கீங்க, ஒரு வாகன ஓட்டுநரா இருக்கீங்கும்போது, அது பெரிய தலைவலிய குடுக்கும். அதில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்ப அதத்தான் நீங்க வந்து அதில உள்ள பிரச்சனைகள சரி பண்ணணும்னு தான் பார்ப்பீங்களே தவிர, இந்த உணவு கட்டுப்பாட்டு மேல உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் குடுக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைய தான் மனுஷங்க சந்திக்க முடியும். ஆக உணவு கட்டுப்பாடுங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு கட்டுப்பாடா ஏன் நீங்க உணவு கட்டுப்பாட கடைபிடிக்கணும்னா, நீ உணவு கட்டுப்பாட கடைபிடிச்சா தான் மனுஷங்களாவே வாழ முடியும். நீ எல்லா உணவையும் சாப்பிட்டா இப்ப மாடு புல்ல திங்கிற வரைக்கும் தான் அது மாடு. கண்டதையும் தின்னுச்சுன்னா, மாமிசமும் சாப்பிடுது மாடு அப்படின்னா, அது வேற ஒரு உயிரினமா மாறிரும். இப்போ மாடு இப்போ சிங்கமா அது மாமிசம் சாப்பிட்ற வரைக்கும் தான் சிங்கம், புலி எல்லாம் மிருகம். அத வந்து அது சோறையும் சாப்பிடுது. சிங்கம் புலியெல்லாம் புளியோதரையும் சாப்பிடுது, சோறையும் சாப்பிடுது, புல்லையும் சாப்பிடுது. அப்படின்னா அத நம்ம எப்படி பார்ப்போம்? அப்ப நாம வந்து ஏன் வந்து நாம மனிதர்களாக இருக்கணும்? ஏன் நம்ம வந்து நாம ஒரு தாவர உண்ணி அப்படிங்கும்போது நாம ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது? நாம வந்து நம்முடைய உணவு கட்டுப்பாடுங்கிறது என்னங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம எந்த உணவை சாப்பிடணும்னா, காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள். இதை தவிர நம்ம வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. தேன்லாம் சாப்பிடக்கூடாது, அது தேனீக்களுக்கான உணவு. பால் சாப்பிடக்கூடாது, அது கன்றுக்குட்டிக்கான உணவு. மாமிசம் சாப்பிடக்கூடாது. நம்மலாம் தாவர உண்ணிகள். உப்பே எடுத்துக்கூடாது. அப்ப பாருங்க, அப்போ உணவு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு பாருங்க. உணவு உண்றதே ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த கஷ்டத்தை நீங்கள் சந்திக்கணும். அந்த கஷ்டத்தை சந்திக்கிறதுல மனிதர்களுக்கு இடையில ஒரு போட்டி நடக்கணும். அப்போந்தான் அந்த கஷ்டத்தை உங்களால் சந்திக்க முடியும். மனுஷங்க அதுதான் திறமையாக நினைக்கணும் முதல்ல. இந்த உணவு கட்டுப்பாடு, நமது உணவுகளை உண்பது தான் திறமை. நாம் மனிதர்களாக இருக்க வேண்டும். மனித தன்மையோடு இருக்க வேண்டும். நீங்கள் மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனித தன்மை இருக்காது, இரக்கம் இருக்காது, ஈவு இருக்காது. அப்போ நீங்கள் மிருகமாக மாறிடுவீங்க. நாம் வந்து விலங்கு, ஒரு சமூக விலங்கு அல்லது மனித விலங்கு அப்படின்னு தாவர உண்ணிகள், தாவர உண்ணிகளெல்லாம் விலங்குன்னு சொல்லணும். மாமிச உண்ணிகளை நம்ம வந்து மிருகம்னு சொல்லணும். அப்போ வந்து நம்ம வந்து தாவர உண்ணிகளாக இருக்க வேண்டும். நமக்குன்னு உள்ள உணவை சாப்பிடும்போது தான் நம்ம மனிதர்களாக இருக்க முடியும். இல்லை என்றால் நாம் மிருகமாக மாறிவிடுவோம். மிருகமாக மாறினா அந்த குற்றங்கள், வன்முறைகள் இந்த மாதிரி தான் நடக்கும். அடிமைப்படுத்த வேண்டும், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்துடும். அதனால் நம்ம மனிதராக இருக்கணும்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதே நமது வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
அதுபோல் நோயிலிருந்து நம்ம விடுபடணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா, அதுவே நமது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக நமது உடம்பை வச்சுக்கணும். அதுதான் நமது வாழ்க்கையாக இருக்கணும். பாருங்கள், யார் இந்த உலகத்தில் வந்து அது மாதிரி உடல் உறுதியாக இருக்கணுமா, அதுவே நமது வாழ்க்கையாக இருந்தால் தான் உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியும். இந்த உலகத்தில் யார் உடம்பை உறுதியாக வச்சுக்கிறாங்க? இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, இந்த பாடி பில்டர்ஸ், உலக அழகி, இந்த பெண்கள், அவங்க தான் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள். ஏன்னா இவங்க உடலை சார்ந்து இவர்கள் ஒரு வேலையை செய்கிறார்கள். உடல் தான் இவர்களுக்கு முதல ஒரு மூலதனம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அதனால அவங்க உடம்ப நல்லா வச்சுக்கிறாங்க. அதுதான் உடம்ப நல்லா வச்சுக்கிறது தான் இவங்களோட வேலையே. வேற ஒரு ஒரு டாக்டராலேயோ ஒரு என்ஜினியராலேயோ ஒரு சிக்ஸ் பேக் வச்சுக்க முடியாது, ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இப்போ இந்த பாடி பில்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க. அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்க வேலையே. அதனால தான் அது அவங்களால முடியுது, மற்ற யாராலையும் அது முடியாது. நீ ஒரு ஒரு ஆசிரியராக இருந்துக்கிட்டோ, அல்லது வந்து ஒரு இன்ஜினியராக இருந்துக்கிட்டோ, ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டோ, பிளம்பராக இருந்துக்கிட்டு, எலக்ட்ரிஷியனாக இருந்துக்கிட்டு, ஒரு ஓட்டுநராக இருந்துக்கிட்டு, ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துக்கிட்டு, இந்த நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது, உன் உடம்ப நீ உறுதியாக வச்சிக்க முடியாது. ஏன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதும் உடலை உறுதியாக அழகாக வைத்துக் கொள்வதும் ஒரு மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய வேலை. ஒரு டாக்டராக இருக்கிற மாதிரி தான் அது. ஒரு டாக்டராக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமோ, அதுபோல் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது என்பது கடினமான வேலை. நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் தான் நீ மனித தன்மையோடு இருப்பாய், மனித தன்மையோடு இருப்ப. உனக்கு அடிமைத்தனம் என்பது இருக்காது. இப்போ ஏன் வந்து இப்போ வந்து ஒரு டாக்டராக இருக்கிறவங்க ஏன் அவங்களால உணவு கட்டுப்பாட்டை உடம்பை உறுதி அழகாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் முடியாது. ஒரு சிக்ஸ் பேக் வச்ச டாக்டரை பார்த்துருக்கீங்களா? சிக்ஸ் பேக் வச்சுருக்கிற ஒரு விஞ்ஞானியை பார்த்துருக்கீங்களா? முடியாது. அவங்க இப்போ ஏன் சிக்ஸ் பேக் வைக்காமல் வந்து விஞ்ஞான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க? டாக்டர் வேலையை, டாக்டராகி நிறைய பணத்தை சம்பாதிச்சு அதன் மூலம் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த பணத்தை காட்டினா நிறைய பேர் வருவாங்க. நான் எனக்கு வந்து சிக்ஸ் பேக் எனது தேவைகளை பூர்த்தி, இப்போ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நான் வந்து சிக்ஸ் பேக் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஒரு விஞ்ஞானியாக இருக்கேன், ஒரு டாக்டராக இருக்கேன், எனக்கு நிறைய வருமானம் வருது. அந்த வருமானத்தை காட்டி நான் ஒரு ஆணாக இருந்தால் என்ன பண்ணுவான்? ஆணாக இருந்தால் எனக்கு தேவையான ஒரு மனைவி அல்லது பெண்ணை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்வேன். பணத்தை பார்த்து என்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து எனக்கு தேவையான ஒரு பெண் வந்து விடுவாள். அல்லது நான் ஒரு பெண் டாக்டராக இருந்தால் என்னிடம் இருக்கிற பணத்தை பார்த்து எனக்கு ஒரு ஆண் வந்து விடுவான். அப்போ அவங்க பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. என் உடம்புல நோய் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நல்ல வருமானம் வருது, அதை பார்த்து நிறைய எனது தேவை, ஒரு ஆண் தேவை, பெண் தேவையை நான் பூர்த்தி செய்து கொள்வேன். திருமண உறவுக்கான தேவையை நான் பூர்த்தி செஞ்சுப்பேன். அதே இந்த பாடி பில்டரும் அவங்க எதை நம்புகிறாங்க? அவங்க உடம்பை நம்புகிறாங்க. உடம்பு அழகாக அவங்க மாற்றுவாங்க, அதை பார்த்து மற்றவங்க வரணும், பணத்தை காட்டி மற்றவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு அதன் மூலம் தனக்கு தேவையான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
தேர்ந்தெடுக்கிறார்கள், தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அதுக்கு தங்கள் உடல் அழகை நம்புகிறார்கள், உடல் ஆரோக்கியத்தை நம்புகிறார்கள், உடல் உறுதியை நம்புகிறார்கள். அதே ஒரு டாக்டரோ, இன்ஜினியரோ, ஓட்டுநரோ அவங்க எதை நம்புகிறாங்கன்னா பணத்தை நம்புகிறாங்க. தன்னிடம் உள்ள வருமானத்தை பார்த்து தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதும் தக்க வைத்துக் கொள்வது. தேர்ந்தெடுத்துட்டா மட்டும் கடமை முடிஞ்சிடாது, தக்க வச்சுக்கணும். உனக்கு தேவையான மனைவியோ கணவனோ தேர்ந்தெடுத்துட்டா மட்டும் முடிஞ்சிடாது, தக்க வச்சுக்கணும். அதுக்கு அவங்க பணத்தை நம்புகிறாங்க. அப்போ அவங்க என்ன ஆகும், பணத்தை வச்சே அவங்க சமாளிக்க பார்க்குறாங்க. கடைசியில் அவங்க உடல் அழகு, சிக்ஸ் பேக் எதுவுமே கிடையாது, உடல் உறுதி கிடையாது, நோய் வந்துடுது. இன்னும் இருந்தாலும் அவங்க அப்போ அதான் அவங்க அப்போ அவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தை நம்பியிருந்தாங்கன்னா, உடல் உறுதியை நம்பியிருந்தாங்கன்னா பணம் தேவையில்லை. பணம் வந்து அந்த அளவுக்கு தேவையில்லை. இப்போ ஒருத்தர் ஏழையாக இருக்காங்க, அல்லது பணம் குறைவாக இருக்குது, ஆனால் உடம்பு பார்த்தா சிக்ஸ் பேக் இருக்குது, ஒரு பொண்ணு இருக்கா அல்லது ஆண் இருக்கா, சிக்ஸ் பேக் இருக்குது, உடல் உறுதியாக இருக்குது, அழகாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க அந்த உடம்பை வச்சே தனது தேவையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். பணம் என்பது அவர்களுக்கு பெரிது. யார் இல்லை, அப்படி இல்லாதவங்களுக்கு தான் உடம்பு உறுதி இல்லை, அழகு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, அவங்களுக்கு தான் தனது வாழ்க்கை துணை, தனது உறவுகளினுடைய தேவை, மனிதனுடைய தேவை, அதெல்லாம் வச்சு அதெல்லாம் பணத்தை வைத்து பூர்த்தி செய்து கொள்வார்கள். அப்போ இது ஒரு குறுக்கு சிந்தனை தானே. பணத்தை காட்டி ஒரு அடிமைத்தனம், பணத்தை காட்டி அடிமைப்படுத்துகிற ஒரு வேலை தான் அது. பணத்தை காட்டி, தன்னிடம் உள்ள பணத்தை காட்டி, தன்னிடம் அந்த பணத்தை வைத்து ஆடம்பரமாக வாழ்ந்து அந்த ஆடம்பர வசதிகளை காட்டி தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது, தக்க வைத்துக் கொள்வது, இது குறுக்கு சிந்தனை. அப்போ அங்கே வந்து நீ பணத்துக்காக இருக்கும்போது வேற ஒரு உடல் உறுதி இருந்தால் தான் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் அழகு இருந்தால் தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் தான் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ அதுவே உனது வேலையாக இருந்தால் தான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உடம்பு உறுதி, அழகு, ஆரோக்கியம், அதை பராமரிப்பதே, அதை உருவாக்குவதே உனது வேலையாக இருக்க வேண்டும், வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்பொழுது தான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதை புறக்கணிச்சிட்டு நான் பணத்தை தேட போகிறேன், பணத்தை காட்டி எனக்கு தேவையான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துப்பேன் அப்படின்னா அப்போ உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அப்போ நோய் வந்துடும். நோய் வந்து அப்போ அந்த மாதிரி. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆரோக்கியம், அழகு, இது அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். நீங்கள் வேறு ஒன்றை பண்ணிட்டு நான் ஒரு டாக்டராக இருந்துட்டு என் உடம்பை உறுதியாக வச்சுப்பேன், அழகாக வச்சுப்பேன், சிக்ஸ் பேக் வச்சுப்பேன், முடியவே முடியாது. ஏன்னா ஒரு டாக்டராக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமோ அதுபோல் உன் உடம்பை அழகாக உறுதியாக வச்சுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு சிக்ஸ் பேக் வச்சுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். அதை பராமரிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், 6 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும், நல்லா 10 மணி நேரம் தூங்கணும். அப்போ தான் அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக இருக்கும், உறுதியாக இருக்கும். நீங்கள் ஒரு டாக்டராக இருந்தீங்கன்னா தூங்குற நேரம் குறைஞ்சிரும். அப்போ தான் நீங்கள் ஒரு டாக்டராக இருக்க முடியும். கடுமையாக உழைக்கணும், அப்போ தான் நீங்கள் ஒரு டாக்டராக இருக்க முடியும்.
தூங்குற நேரம் ஒரு 4 மணி நேரம் தான் நீங்க தூங்க வேண்டியது வரும். அப்படி இருக்கும்போது உங்க உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிரும். உங்களால உடல உறுதியா வச்சுக்க முடியாது. உங்க உடம்புல நோயும் வந்துரும். உங்களுக்கு அந்த டாக்டரா இருக்கிற அல்லது ஒரு இன்ஜினியரா இருக்கிற அதிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள சமாளிக்கணும். அப்போ உணவுல கட்டுப்பாடு, இத சாப்பிடக்கூடாது, அத சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாட்டெல்லாம் உங்களால கடைபிடிக்கவே முடியாது. அதனால வந்து உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து அப்போ உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிச்சா தான், உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கலையா, நீ யாரா இருந்தாலும் சரி, ஒரு நாள் நீ மனுஷங்களாவே இருக்க முடியாது. நாம வந்து மனிதத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கலன்னா, கண்ட உணவையும் சாப்பிட்டீங்கன்னா, நீங்க மனிதத்தன்மையோட இருக்க முடியாது. கண்ட உணவுகளையும் சாப்பிட்டாலாம் நோயாளி ஆயிடுவீங்க. மிருகங்களாக மாறிடுவீங்க. மாமிசத்தெல்லாம் சாப்பிடும்போது மிருகமா மாறிடுவோம். நம்மகிட்ட மனிதத்தன்மை இருக்காது, இரக்கம் இருக்காது, சுயநலம் தான் இருக்கும். சீக்கிரமா இறந்துருவோம். மரண பயம் வந்துவிடும். கண்டதையும் சாப்பிட்டா நோய் வரும். நோய் வந்தா மரண பயம் வரும். மரண பயம் இருக்கும்போது உங்களிடம் பாசம், அன்பு எதுவுமே இருக்காது. உங்க வாழ்க்கை அழகாகவும் இருக்காது. உங்களுக்கு ரசனை திறனே இருக்காது. நோய் வந்துருச்சுன்னா நம்மிடம் இருக்கிற ரசனை திறனே இருக்காது. அதற்கு பதிலாக வேற ஒண்ணு வந்துரும். வக்கர உணர்ச்சி வந்துரும். பிறருடைய துன்பங்களை பார்த்து ரசிக்கிற அந்த ரசனை வந்துவிடும். பிறரை இன்புற்று அதை ரசிக்கின்ற மனப்பான்மை நீங்க ஆரோக்கியமா இருந்தா தான் இருக்கும். நீங்க நோயாளியா மாறிட்டீங்கன்னா, பிறரது துன்பத்தை பார்த்து ரசிக்கின்ற மனப்பான்மை உங்களுக்கு வந்துவிடும். வக்கர உணர்வு வந்துவிடும்.